Hello friends, welcome to JK Tamilan Kerala lottery. Friends, பார்த்தீங்கன்னா அக்ஷய் கணக்கு கெஸிங் தான் பார்க்க போகிறோம். ஒரு 15 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் மிஷின் நம்பர் வச்சு கெஸிங் எடுக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு ட்ரிக் வீடியோ ஒன்று போஸ்ட் பண்ணியிருக்கேன். இப்போ தான் வீடியோ ஒரு போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க அதையுமே பாருங்கள். அந்த மிஷின் நம்பரை வச்சு இன்றைக்கான கெஸிங், அதாவது இன்றைக்கி ஏபிபிசிஎஸ்சி எப்படி எடுக்கலாம் சிங்கிள் நம்பர்லன்னு சொல்லிட்டு அதுவுமே நான் மிஷின் நம்பரில் சொல்லியிருக்கேன், வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ அது பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்து கூட இந்த வீடியோ பாருங்கள். இல்லை இந்த வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு கூட நீங்கள் அந்த வீடியோ பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா போர்ட் கெஸிங் பார்க்கலாம். போர்ட் கெஸிங்கில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் 5 2 7 0. ஸோ இங்கேயும் பாருங்கள் 5 2 7. ஸோ இப்போ எப்படி பார்த்தாலுமே எனக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஏ போர்டில் 0 வருது. ஸோ ஏ போர்டில் 0 உங்கள் கணிப்புலையுமே வந்தாக்கா நீங்கள் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு ஏ போர்டில் எப்படி ட்ரை பண்ணாலுமே எனக்கு ஏ போர்டில் 0 தான் வந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் 8 7 0. ஸோ 8 7 0. இந்த சார்ட்டில் பார்த்தீங்கனாலுமே இங்கே பாருங்கள் 5 5 4 0 5 5 4 0. ஸோ ஏ போர்டில் எனக்கு எப்படி பார்த்தாலும் 0 தான் வருது. ஸோ உங்கள் கணிப்பில் எப்படி இருக்குது, ஏ போர்டில் என்ன 0 வருதா இல்லை வேறு நம்பர் வருதா என்னன்றது கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு ஆனால் ஏ போர்டில் 0 வருது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே பாருங்கள் பி போர்டில் பார்த்தீங்கன்னா 5 0 2 இருக்குது. இங்கே பாருங்கள் 5 0 2 8. ஸோ எனக்கு வந்து பி போர்டில் 8 வர மாதிரி இருக்குது. பி போர்டில் 8 உங்கள் கணிப்புலையுமே வருதா என்னென்னு பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு சி போர்டில் பார்த்தீங்கன்னா 8 9 2 8 9 2. எப்படியும் நல்ல ஒரு சான்சஸ் தான் இது. பார்க்க ரொம்ப சிம்பிளாக இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ நான் சி போர்டில் 2 எடுத்திருக்கேன். சி போர்டில் 2 உங்கள் கணிப்புலையுமே மேட்ச் ஆனாக்கா நீங்கள் எடுத்து ட்ரை பண்ணுங்கள், உங்கள் சாய்ஸ் தான். அடுத்து சின்ன சார்ட் சொல்லி ரொம்ப நாள் ஆகுது. சின்ன சார்ட் நான் சொல்கிறதே இல்லை, ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி தான் எடுத்திருக்கேன். சின்ன சார்ட் பேஸ் பண்ணி பார்த்தோம்னா முந்தின நாள் ரிசல்ட் 286க்கு 86 இதுலேருந்து வந்திருக்கு. நேற்று ரிசல்ட் 730க்கு 70 இதுலேருந்து வந்திருக்கு. ஸோ 417லேருந்து எனி 2 நம்பர் வரலாம். 417 எனி 2 நம்பர் ஏபிபிசியில் தான் நம்ம இது ட்ரை பண்ணணும். ஒன்று 41 14 இல்லை 17 71 இல்லை 47 74ன்ட்டு. அதே மாதிரி அதே சின்ன சார்ட்டில் இந்த இடத்துல பாருங்கள், முந்தின நாள் ரிசல்ட் 286க்கு 2 நம்பர் இங்கவும், நேற்று 730க்கு 2 நம்பர் இங்கே வந்திருக்கு. ஸோ பக்கத்தில் பார்த்தா 140. இதில் இன்னொரு காமனான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கேயும் 1 4 இருக்குது, இங்கே 4 1. ஸோ 1 4 4 1 பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி ஏ போர்டில் 0 சொன்னேன். ஸோ 0 14 0 41. இது ரெண்டு கூட டைரெக்டாக பாக்ஸ் கிடையாது. பாக்ஸ்னால் 6 நம்பர் வரும், டைரெக்டாக போட்டிங்கன்னா ரெண்டே நம்பர் தான் வரும். ஸோ நீங்கள் வந்து இந்த ரெண்டு நம்பர் நீங்கள் டைரெக்டாகவே ட்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் சான்சஸ் இருக்க மாதிரி தான் இருக்குது. ஸோ பார்த்துக்கோங்க. இதுலேயே இன்னொரு ஐடியா ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், முந்தின நாள் அதே சேம் பேட்டர்ன் தான். முந்தின நாள் ரிசல்ட் 286க்கு 2 நம்பர் இங்கவும், 730க்கு 2 நம்பர் இங்கவும் டப்பா வந்திருக்கு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா 550. ஸோ நம்ம 550லேருந்து எப்படி எடுக்கலாம்னா, நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னாக்கா ஏ போர்டில் 0 சொல்லியிருக்கேன். ஸோ ஏ போர்டில் 0, ஏ போர்டில் 0 நான் வந்து மீதி இருக்கிறது 55. ஸோ ஒரு 5 எடுத்துக்கலாம். ஒன்று இப்போ 05, ஒன்று ஏபி இல்லைன்னா ஏசி, ஏபி 05 இல்லைன்னா ஏசி 05 ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட நல்ல ஒரு ஆப்ஷன் தான். நிறைய நம்பர் ட்ரை சொல்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் எல்லாமே பார்த்துட்டு கடைசி மிஷின் நம்பர் வந்த பின்னாடி அதில் என்ன நம்பர் வருதோ அதை எடுத்து இங்கே மேட்ச் பண்ணிங்கன்னா ஈஸியாக சூப்பராகவே கெஸிங் எடுக்கலாம். 3D இல்லைனா கூட கம்பல்சரி ஏபிபிசிஎஸ்சி எடுக்கலாம். ஸோ நான் இது ஏன் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறேன்னா, ஏ போர்டில் 0 ஓரளவு கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறதுனால தான் இதில் ஏபிபிசிஎஸ்சியில் ஆப்ஷனில் சொல்கிறேன். ஸோ இதுவுமே பார்த்துக்கோங்க. அடுத்து ஏபிபிசிஎஸ்சியில் இன்னொரு ஐடியா ஒன்று பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், 86, அதாவது முந்தின நாள் ரிசல்ட் 286க்கு பிசியில் 86 வந்திருக்கு. நேற்று ரிசல்ட் 730க்கு பிசி 30 வந்திருக்கு. ஸோ அடுத்து 11 இருக்குது. நமக்கு இப்போ பிசியில் ஓரளவுக்கு 11 இங்கே வந்திருக்கு. நமக்கு ஏ போர்டில் 0. ஸோ இது வந்து 0 11ன்னு வரதுக்கான ஒரு வாய்ப்பு கூட இருக்குது. நான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானதெல்லாம் இங்கே சார்ட்லேயே சொல்லிடுறேன். அதனால் பின்னாடி கொடுக்கலனா பின்னாடி வந்து ஆப்ஷனில் இருக்க நம்பர்ஸ் மட்டும் தான் கொடுத்துருக்கேன். ஸோ இம்பார்ட்டண்ட்டாக ஷார்ட்டில் சொல்கிறத இம்பார்ட்டண்ட்டாக எடுத்துக்கோங்க. பின்னாடி டிஸ்பிளேல கொடுக்குறத நீங்கள் ஆப்ஷனாக எடுத்துக்கோங்க. மெயினாக இதை நோட் பண்ணிக்கோங்க தயவு செஞ்சு. ஸோ இப்படி பார்த்தோம்னா ஒன்று நம்ம 3Dயாக எடுத்தோம்னாக்கா 0 11 வரும். இல்லையா பிசியில் மட்டும்னாக்கா 11 மட்டும் கூட எடுத்துக்கோங்க. இதில் உங்கள் சாய்ஸ் தான், நீங்கள் எடுக்கிறது தான். எதுவுமே கன்ஃபார்ம் இல்லை, எல்லாமே கெஸிங் மட்டும் தான். அதையுமே மைண்டில் வச்சுக்கோங்க. நிறைய பேர் கன்ஃபார்ம் நம்பர் சொல்லுங்கள், கன்ஃபார்ம் நம்பர் சொல்லுங்கன்றீங்க. என்னால் நான் இல்லை, யாராலையுமே கன்ஃபார்ம் நம்பர் சொல்ல முடியாது. உங்களை ஒருத்தர் கன்ஃபார்ம் நம்பர் சொல்கிறேன்னு சொன்னாவே அவங்க உங்களை ஏமாத்துறாங்கன்னு தான் அர்த்தம். நாங்கள் குரூப்பில் கூட நான் நிறைய டைம் சொல்லுவேன், குரூப்பில் கூட கன்ஃபார்ம் நம்பரில் யாருக்குமே எதுவுமே கிடையாது, எல்லாமே கெஸிங் தான். எங்கள் சேனலில் 12 நம்பர்னால் குரூப்பில் 6 3 டிஜிட், அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. இங்கே 12 3 டிஜிட் கொடுக்குறோம், அங்கே 6 3 டிஜிட் கொடுக்குறோம். இங்கே 8 ஏபிபிசிஎஸ்சி கொடுக்குறோம், அங்கே 4 ஏபிபிசிஎஸ்சி கொடுக்குறோம். இங்கே 3 ஆல் போர்டு கொடுக்குறோம், அங்கே 2 ஆல் போர்டு, சம்டைம் ரொம்ப ரேராக சிங்கிள் ஆல் போர்டு அப்படி கொடுக்குறோம். அதுதான் டிஃப்ரெண்ட்டே தவிர கன்ஃபார்ம் நம்பரில் யாராலையும் சொல்ல முடியாது. அது நோட் பண்ணிக்கோங்க, அது மைண்டில் வச்சுக்கோங்க, யார்கிட்டையும் ஏமாந்துடாதீங்க. ஸோ 4D பார்த்தோம்னா முந்தின நாள் ரிசல்ட்டுக்கு 286 இருக்குது. நேற்று ரிசல்ட்டுக்கு 7 8க்கு பவர் 3 0 730 வந்திருக்கு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா 0764. இந்த 0764 நீங்கள் உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆனாக்க 4D try பண்ணுறவங்க, எனக்கு ட்ரை பண்ணுற அளவுக்கு கட்ஸ் இருக்குன்னு சொல்கிறவங்க எல்லாரையும் நான் சொல்லலை. சிலர் வந்து எவ்வளோ நம்பர் வந்தாலும் ட்ரை பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு இருக்கவங்க மட்டும் பாக்ஸ் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ஓரளவு கான்ஃபிடென்ட்டாக மேட்ச் ஆனாக்க. அப்படி இல்லை எனக்கு ஏதாவது 2 நம்பர் சொல்லுங்கன்றவங்களுக்கு ஏ போர்டில் எனக்கு 0 வந்தது, அந்த ஏ போர்டில் 0 வச்சு பி போர்ட்லேயுமே எனக்கு 6 வந்தது. ஏபி 06 எனக்கு பக்காவாக ஒரு கெஸிங்கில் மேட்ச் ஆச்சு. ஏபி 06 அந்த ஒரு ரீசனால 0 64 0 67, டி போர்டில் 7 4 ரெண்டுமே வச்சு இந்த ரெண்டு 4D எடுத்திருக்கேன். ஸோ இந்த ரெண்டு 4Dயில் ஏதாவது உங்கள் கணிப்போட மேட்ச் ஆனவோ இல்லை மதியம் 2:30 மணிக்கு ஒரு மிஷின் நம்பரோட மேட்ச் ஆனவோ நீங்கள் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
நான் பார்த்தீங்கன்னா இது வரையும் சொல்கிறேன், இன்னொரு முறை சொல்கிறேன், இம்பார்ட்டண்ட்டாக இருந்தது எல்லாமே நான் கெஸிங்கில் சார்ட்டில் தான் சொல்லியிருக்கேன். இதுக்கு மேலே வரதெல்லாம் ஆப்ஷன். இதுலேயும் உங்கள் கணிப்போடு ஏதாவது மேட்ச் ஆனால் மட்டும் எடுத்துக்கோங்க, இல்லைனா ஆப்ஷனில் விட்டுடுங்க. நான் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 062, ஏ போர்டில் 047, பி போர்டில் 638, சி போர்டில் 291 எடுத்திருக்கேன். இன்னொரு விஷயம், மெஷின் நம்பர் வச்சு கெஸிங் எடுக்க தெரியல அப்படின்றவங்க நீங்கள் குரூப்பில் மெம்பர்ஷிப் குரூப்பில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட நீங்கள் மெம்பர்ஷிப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் ஏபிபிசிஎஸ்ல பார்த்தீங்கன்னா 06 01 04 09 11 44 88 62 எடுத்திருக்கேன். இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தேன், டியர் கெஸிங்கும் ஆல்சோ போடலாம்னு சொல்லிட்டு எல்லாரும் சொன்னது தான். ஃபஸ்ட்டு நீங்கள் கேரளா லாட்ரி வீடியோ டைமுக்கு போடுங்கன்னு சொல்லிட்டு கேரளா லாட்ரி வீடியோவுமே டைமுக்கு இதுக்கு மேலே வந்துடும். எனக்கு சின்ன ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுங்கள். ரிசல்ட் 3:30 மணிக்கு வருதுன்னா ரிசல்ட் வந்த கொஞ்ச நேரத்துலேயே உங்கள் யாருக்காவது சார்ட் வந்துருச்சு, கேரளா லாட்ரி டியர் எதுவாக இருந்தாலும் சரி, எனக்கு கேரளா லாட்ரி சார்ட் எல்லாமே வந்துருச்சு அப்படின்னாக்க எனக்கு தயவு செஞ்சு சென்ட் பண்ணுங்கள். எனக்கு சார்ட் வர ரொம்ப ரொம்ப லேட் ஆகிடுது. அந்த ஒரு ரீசனால தான் நான் கெஸ்ஸிங் எடுக்கவும் லேட் ஆகிடுது. சார்ட் உங்களுக்கு வந்துருச்சுனாக்க நான் நம்பர் கொடுத்துருக்கேன், எனக்கு அதில் வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் சார்ட் எல்லாமே அனுப்புனீங்கன்னா நான் கெஸ்ஸிங் எடுக்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஈவினிங்லேயே இன்றைக்கி அடுத்த நாள் ரிசல்ட்டுக்கு முன்ன நாளே நான் ஈவினிங்கே கெஸ்ஸிங் போஸ்ட் பண்ணிடுறேன். ஏன்னா டியர் கெஸ்ஸிங்க்குமே வீடியோ இதே சேனலில் நம்ம சேனலில் டியர் கெஸ்ஸிங் வீடியோவுமே போடலான்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ டியர் கெஸ்ஸிங் 3 ஷோவுமே போட முடியுமான்னு தெரில. அட்லீஸ்ட் 3 ஷோவில் கன்ஃபார்ம் 2 ஷோ ஏதாவது 2 ஷோக்கு வந்து கெஸ்ஸிங் எடுத்து கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். So chart Kerala lottery chart வந்துச்சுன்னா ரிசல்ட் வந்து கொஞ்ச நேரத்துலேயே யாருக்காவது சார்ட் வந்துருச்சுன்னா எனக்கு சென்ட் பண்ணுங்கள். 4Dயில் இந்த 6 4D எடுத்திருக்கேன். இதில் எது உங்கள் கணிப்போட பக்காவாக மேட்ச் ஆகுதோ நீங்கள் அது மட்டும் எடுத்துக்கோங்க, மற்றது விட்டுடுங்க. 3Dயில் பார்த்தீங்கன்னா 062, 069, 032, 429, 788, 011, 442, 032, 082 எடுத்திருக்கேன். இதில் உங்கள் கணிப்போட மேட்ச் ஆகிற நம்பர் மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். தென் உங்கள் கெஸ்ஸிங் என்னது மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எந்த செகண்ட் எப்போ என்ன வீடியோ போட்டாலும் உங்களுக்கு அடுத்த செகண்ட் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். மறக்காமல் மெம்பர்ஷிப் குரூப்பில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மெம்பர்ஷிப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது வந்து பெய்ட் குரூப் தான். நிறைய பேருக்கு அந்த டவுட் இருக்கும். மந்த்லி 300ன்ற மாதிரி தான் நாங்கள் மெம்பர்ஷிப் குரூப்புக்கு ஜாயின் பண்ணுறோம் சொல்லியிருக்கோம். ஸோ எல்லாருமே மேக்ஸிமம் ஜாயின் பண்ணுறதா இருந்தால் மந்த்லி 100 அந்த மாதிரி ரெடியூஸ் பண்ணலான்ற மாதிரி கூட ஒரு பிளான் இருக்குது. ஸோ அது நீங்கள் ஜாயின் பண்ணுறதை பொறுத்து தான். விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் நம்ம சேனலுடைய மெம்பர்ஷிப் குரூப்லேயுமே ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you friends.